Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பிடி கொழுக்கட்டையும் பூர்ண கொழுக்கட்டையும் ரொம்ப ஈஸியாக சூப்பரான டேஸ்ட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பிடி கொழுக்கட்டை. இதுக்கு ஒரு பாத்திரம் ஹீட்டானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எள்ளு சேர்த்துருக்கேன். ஒரு நிமிஷம் மட்டும் இதை வறுத்துக்கிடலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு துருகுன தேங்காயை உள்ளே சேர்த்து 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. அதனுடைய அந்த ஈரத்தன்மை லைட்டாக போனால் நமக்கு வந்து போதும் தான். இதை தனியாக வச்சுக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்துட்டோன்னா முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிட்டால் நமக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணி வந்து மாவு எந்த அளவு எடுக்கமோ அதே அளவு எடுத்துக்கணும். அதனால் நான் இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வடிகட்டி வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இப்போ வெல்லம் வந்து தூசி குப்பை இல்லாமல் இருந்துச்சுன்னா டேரெக்டாகவே நம்ம வந்து வடிகட்டாமல் அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த தண்ணி வந்து நல்லா நம்ம கொதித்ததுக்கப்புறம் மாவு உள்ளே போடணும். மாவு வந்து நீங்கள் கடையில் வாங்குகிற கொழுக்கட்டை மாவாக இருந்தால் டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வீட்டில் வந்து நம்ம மில்லில் கொடுத்து அரைச்சி வைக்கிற அரிசி மாவு நம்ம யூஸ் பண்ணோன்னா லைட்டாக வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் மாவு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் உறிஞ்சதுக்கப்புறம் அந்த தேங்காய் துருவலும் உள்ளே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் கை பொறுக்க சூடாக வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நம்ம கையில் ஆயில் தடவிக்கலாம் அல்லது நெய் கூட தடவிக்கலாம். அப்படி நம்ம உள்ளங்கையை வச்சு அழுத்தணும் அப்படின்னா சூப்பராக கொழுக்கட்டை ஷேப் நமக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி எல்லா கொழுக்கட்டைகளுமே நம்ம பிடிச்சி இட்லி குக்கரில் ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் மட்டும் மிதமான சூட்டில் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா ஆவி பறக்க சூப்பராக நமக்கு வந்து கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். இந்த வெந்நீரில் தண்ணியில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பூரண கொழுக்கட்டை எப்படி ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பூரணம் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். இது கூட நல்லா ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தேங்காவோட ராஸ்மல் போகிற அளவுக்கு லைட்டாக நம்ம வந்து நெய்யிலே வறுத்துக்கிடலாம். இன்னொரு பாத்திரத்தில் வந்து நம்ம வெல்லத்தை வந்து கரைச்சிக்கிடலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இப்போ பூரணம் அப்படிங்கிறதுனால நிறைய தண்ணி நமக்கு தேவையில்லை. அதனால் கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றினா நமக்கு போதும். இந்த வெல்லம் வந்து கரைஞ்சதும் இதில் வந்து நம்ம சேர்த்துக்கிடலாம். இதுவும் ஒரு கப் மாவு எடுத்துக்கிட்டோம்னா 3/4 கப் அளவுக்கு வெல்லம் கரெக்டாக இருக்கும். ரொம்ப தித்திப்பான டேஸ்ட் வேணும் அப்படின்னா மட்டும் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியெல்லாம் வற்றணும். இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை கொர கொரன்னு மிக்சியில் அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வெல்லம், தேங்காய், அந்த வேர்க்கடலை சேர்த்து நமக்கு வந்து அந்த பூரணம் வந்து சும்மாவே சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ தண்ணிலாம் வற்றணும். அந்த அளவுக்கு மட்டும் வெயிட் பண்ணிவிட்டு தண்ணிலாம் வற்றினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுருங்க. இப்போ வந்து மாவு எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்துக்கிட்டேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த இடியாப்பத்துக்கெலாம் பிசைவோம்லாம், தண்ணி ஊற்றி அதே மாதிரி நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணியை தான் ஊற்றணும். தண்ணி லைட் சூடாக இருக்கும்போதெல்லாம் ஊற்றக்கூடாது. நல்லா தண்ணி கொதிக்கிற தண்ணியை ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கொஞ்சம் சூடாகவே இருக்கும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக தான் இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் இதை அப்படி க்ளோஸ் பண்ணி வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கை பொறுக்க சூடு நமக்கு வரும். அப்போ கரெக்டாக இருக்கும். இங்கே வந்து தண்ணியெல்லாம் வற்றி நல்லா நமக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து மாவு வந்து 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து கொழுக்கட்டை பிடிச்சிடலாம். அச்சோடையும் எப்படி பண்ணுறது, அச்சு இல்லாமல் எப்படி பண்ணுறதுங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஒரு பிளாஸ்டிக் கவரில் நெய்யோ ஆயிலோ கீழே தடவிக்கிடலாம். இதுக்கு பதில் வாழை இலையுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது வந்து மாவு வந்து உருட்டிட்டு கீழே நல்லா தட்டிட்டு பூரணம் வச்சுட்டு திருப்பி நம்ம ஃபோல்டு பண்ணி இதை மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். அப்புறம் இந்த ஓரங்கள்லாம் நமக்கு ஷேப் வரணுங்கிறதுக்காக கட் பண்ணி நம்ம எடுத்துட்டு பூரணம் வெளியில் வந்துடக்கூடாது. அதனால் லைட்டாக நம்ம அழுத்தம் கொடுத்தாலே போதும், சூப்பராக அச்சு நமக்கு வீட்டில் இல்லைன்னா இதை மாதிரி எல்லாத்தையுமே நம்ம பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நல்லா மாவை நம்ம உருட்டி உள்ளே வந்து நம்ம பள்ளமாக ஆக்கிட்டு அதில் வந்து பூரணத்தை வச்சு நம்ம வந்து ஷேப் ஈஸியாக நம்ம வந்து கொண்டு வந்துடலாம். இந்த ஷேப்லையும் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். ஒரு டைம் ரெண்டு டைம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஷேப் முன்ன பின்ன வர மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து நமக்கு நல்லா ஈவனாக சூப்பராக நமக்கு வந்து ஷேப் கிடச்சிரும். இனி வந்து அச்சில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அச்சுக்கு வந்து நல்லா மெல்லிசாக நல்லா பெருசாகவே நம்ம தட்டிக்கலாம். மாவு கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு இப்போ அச்சிலையும் கீழே ஆயில் அல்லது நெய் தடவிட்டு உள்ளே வச்சிடலாம். அச்சு கொஞ்சம் பெரிய அச்சுனால பூர்ணம் கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். இப்போ வந்து அச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு எக்ஸஸாக உள்ள மாவெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக நமக்கு வந்து அச்சில் அழகாக ரெடி ஆயிரும். இதை மாதிரி எல்லா மாவுமே பூரணம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு இனி நம்ம வந்து வேக வைக்க வேண்டியதான். ஸோ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதும். நல்லா சூப்பராக நமக்கு வந்து கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிரும். நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் நமக்கு வந்து இருக்கும். அந்த வேர்க்கடலை போட்டிருக்கிறது ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெண்டு ரெசிபியும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.